Madurai AIIMS மருத்துவக் கல்லூரி மாணவர்களை மேலும் ஓராண்டு தனியார் கட்டடத்தில் தங்க வைக்க AIIMS நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் முதல் பேட்ச் மாணவர்கள் Madurai AIIMS மருத்துவக் கல்லூரி எப்படி இருக்கும் என்று பார்க்காமலேயே படிப்பை முடித்துவிட்டு செல்லும் நிலை உருவாகியுள்ளது. Madurai தோப்பூரில் AIIMS மருத்துவமனை அமைக்க கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அடிக்கல் நாட்டினார் பிரதமர் நரேந்திர மோடி. அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்று மோடிக்கு புகழாரம் சூட்டினர். AIIMS மருத்துவமனைக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிய போது அடுத்த 45 மாதங்களில் பணிகள் முழுமையாக நிறைவடையும் என கூறப்பட்டது. பின்னர் 2021 ஜூன் மாதத்தில் AIIMS நிர்வாகக் குழு கூட்டம் கூடிய போது 1978 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2023ஆம் ஆண்டு பணிகள் தொடங்கப்பட்டு 2026ஆம் ஆண்டு நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. 2021 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது AIIMS கட்டுமான பணிகள் தொடங்கப்படாததை குறிப்பிட்டு அடிக்கல் நாட்டப்பட்ட ஒற்றை செங்கல்லை கொண்டு சென்று உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலின் முக்கிய பேசுபொருளாகவே மாறிப்போனது AIIMS செங்கல்.
மதுரைக்கு வந்து AIIMS மருத்துவக் கல்லூரி கொண்டு வர போறேன்னு சொன்னாரம்மா, சரியா? அது அதிமுக மிகப்பெரிய சாதனையாக சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க தான் மதுரைக்கு AIIMS மருத்துவமனையை கொண்டு வந்தோம்னு பெரிய சாதனையா சொல்றான். நான் 4 நாள் முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேம்மா. போய் பார்க்கலான்னு போனேன். அந்த AIIMS மருத்துவக் கல்லூரியை பார்க்கலான்னு போனேன். சுத்தி பெரிய காம்பவுண்ட் எல்லாம் கட்டிட்டாங்க. உள்ள போய் பார்த்தா இதுதான்மா இருந்துச்சு. இதுதான்மா மோடியும் அதிமுகவும் மதுரைக்கு கட்டி கொடுத்த AIIMS மருத்துவக் கல்லூரி. இதாம்மா ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு, புடிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ 4 நாளா தேடிட்டு இருக்காங்க மருத்துவமனையை காணும்னு.
AIIMS மருத்துவமனை கட்டுவதற்கான 226 ஏக்கர் நிலத்தையும் ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு அரசு அளித்துவிட்டது. மதுரையில் AIIMS மருத்துவமனை கட்டுவதற்கான கடன் ஒப்பந்தமும் ஜப்பான் அரசுடன் கையெழுத்தாகிவிட்டது. ஆனாலும் கட்டுமான பணிகளை தொடங்காமல் ஒன்றிய அரசு தாமதித்து வந்தது. 2022 செப்டம்பர் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பாஜக தலைவர் நட்டா, Madurai AIIMS மருத்துவமனைக்கான பணிகள் 95% முடிந்துவிட்டதாகவும் விரைவில் பிரதமர் மோடி அதனை நாட்டுக்கு அர்ப்பணிப்பார் என்றும் கூறினார். ஆனால் அந்த இடமே பொட்டல் காடாக காட்சியளித்ததை மதுரை, விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சு. வெங்கடேசன், மாணிக்கம் தாகூர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து அம்பலப்படுத்தினர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Sir wait sir, wait sir. Sir wait wait
cross பண்ணிடுறாங்க, போதும்.
wait wait sir.
Madurai AIIMS மருத்துவமனைக்கு மோடி அடிக்கல் நாட்டிய அதே நாளில் ஹிமாச்சல் பிரதேசம் பிலாஸ்பூரில் அடிக்கல் நாட்டப்பட்ட AIIMS மருத்துவமனையை பிரதமர் திறந்து வைத்தார். ஒரே நாளில் அடிக்கல் நாட்டப்பட்ட இரண்டு மருத்துவமனைகளில் ஒன்றில் கட்டுமான பணியே தொடங்கப்படாத நிலையில் மற்றொன்றில் முழுமையாக பணிகள் முடிவுற்று AIIMS மருத்துவமனையை பிரதமர் திறந்து வைத்தது சர்ச்சையை கிளப்பியது. இதற்கிடையே AIIMS மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கான மாணவர் சேர்க்கையும் 2022ஆம் ஆண்டு தொடங்கியது. மதுரையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியின் ஒரு பகுதியில் Madurai AIIMS மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கான வகுப்புகள் நடைபெறத் தொடங்கின. ஆண்டுக்கு 50 பேர் என அடுத்தடுத்த கல்வி ஆண்டுகளிலும் மாணவர்கள் சேர்க்கை மட்டும் தொடர்ந்தன. ஆனால் மாணவர்களுக்கு போதிய இடவசதியும் மருத்துவ பயிற்சியும் அங்கு கிடைக்காத சூழல் உள்ளது. இதனால் மாணவர்களை வாடகை கட்டிடத்திற்கு மாற்ற AIIMS நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் மாணவர்களுக்கான காற்றோட்டமான அறைகள், நூலகம், உள் விளையாட்டு அரங்கங்கள் உள்ளிட்ட வசதிகளோடு கூடிய கட்டடத்தை வாடகைக்கு தருமாறு AIIMS நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது. இதற்காக வரும் 4ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25ஆம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையால் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக AIIMS நிர்வாகம் கூறியுள்ளது. ஆனால் பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு தற்போது மதுரை தோப்பூரில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் AIIMS நிர்வாகத்தின் இந்த முடிவால் பணிகள் மேலும் தாமதமாகும் அல்லது தாமதப்படுத்தப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி 2022இல் சேர்ந்த 50 மாணவர்கள் Madurai AIIMS மருத்துவமனை கட்டடத்தை பார்க்காமலேயே தங்கள் பட்டப்படிப்பை முடிக்கும் சூழலும் உருவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.